Mullaitivu மாவட்டத்தில் படையினர் வன இலாகா வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரச கட்டமைப்புகள் மக்களுக்குரிய காணிகளை தொடர்ந்து அத்துமீறி அபகரிப்பு செய்வதால் மக்கள் குடியிருப்பதற்கே காணிகள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவில் இப்போ நீங்கள் சொன்ன புள்ளிவிவரத்தின்படி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் கிட்டத்தட்ட அந்த கணக்குக்கு அல்லாதோட கொஞ்சம் கூட இருந்தது உண்மை. ஆனால் இப்போ அதை பாருங்க, எங்க எங்க வந்துட்டான அந்த வீத கணக்கு. இவியல் சரியான வகையில வன இலாகா வன ஜீவராசிகள். நாங்கள் என்ன சொல்றோம், அந்த மக்கள், அந்த காணிக்குரிய மக்கள் அவைய அணுகணும், ஜிஎஸ்ஐ அணுகணும், கிராம அலுவலர்களை அணுகணும், பிரதேச செயலாளரை அணுகித்தான் அந்த பிரதேசத்துக்கு காணிக்கு எல்லைக்கல் போடுவோம். இவ தங்களோட வாட்ட வாரது கூகுள் மேப்புகளில் இருந்து போட்டு இல்லைய தீர்மானிக்கிறது. அப்போ இதுகளெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார். எங்களுடைய காணிகள் முதல் தேவை, எங்களோட நிலம் எங்களுக்கு உரிமை. நிலம்தான் மிக முக்கியம். நிலம் இல்லாதவன் ரோட்லான் இருக்கும். அப்போ ரோட்லேயா இருக்க வர்றீர்கள் நீங்கள். அப்போ அந்த வகையில் வன இலாகா தன் கடமையை சரியா செய்யும். நான் விரைவில் பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டி வரும். அதுக்கிடையில இந்த வழிகள் இருந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை செய்து கொண்டான் இருக்கிறோம். வழிகள் இருந்தால் சரி, இல்லாவிட்டால் மூன்று மாவட்டத்தின் வன இலாகா வன ஜீவராசிகள் எங்களுடைய மக்களின் காணியை அபகரித்து வச்சிருக்கிற புள்ளி விவரம் பாராளுமன்றத்தில் கரியா வெளிப்படும். எங்களுடைய காணின்ற மொத்த முல்லைத்தீவு மாவட்டத்தின் காணின்ற மொத்த அளவு அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ஏக்கர். இதில் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஏக்கர் வன இலாகாட்ட கிடக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கருக்கிட்ட இல்லக்கல் போட்டு இந்த பிறகு வன இலாகாவானது இந்த இல்லக்கல் போட்ட காணி என்றது உப உணவு பயிர் செய்க செய்த காணிகளும் நெற்பயிர் செய்க செய்த காணிகளும் குடியிருப்பு காணிகளும் இதிலே அடங்கும் எல்லாம். அப்ப மக்களின் காணிகளை சுரண்டுற வேலையைத்தான் வன இலாகா வன ஜீவராசிகள் பார்த்து கொண்டிருக்கு. வன ஜீவராசிகள் ஓரளவுக்கு இஞ்ச கட்டுப்பாட்டை விட மன்னாரில் இன்னும் கட்டுப்பாடு கூட போட்டு சில குளங்கள்ல போய் வீசவும் மேலா மீன் பிடிக்கவும் மேலாது அப்படியான கட்டம் கூட கிடக்கு. இங்கே இப்ப உதாரணத்துக்கு பெரிய பெரிய குளங்கள் என்று சொல்லக்கூடிய குளங்களும் நீரேரிகளும் அப்படியான கட்டுப்பாட்டுக்கு வரையில நாளடைவில் கொண்டு வர நோக்கம் இருக்கோ தெரியாது, நாங்கள் விட மாட்டோம், பார்த்து கொள்வோம். அதில் இப்ப நான் இந்த புள்ளி விவரத்தை இரண்டா சொன்னான், மாவட்டத்தின் புள்ளி விவரம் என்னட்டே கிடக்கு. அதை அதால தான் நான் உங்களுக்கு சொன்னேன். யோசிச்சு பாருங்க, எங்கள்கிட்ட குடியிருப்பு காணிகள், வயல் காணிகள் என்று மிஞ்சி இருக்கிற காணிகள், கோயில்கள், பள்ளிக்கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், இப்படி பொதுவான காணிகள் உட்பட ஒரு எண்பதாயிரம் ஏக்கர் காணி அளவில், எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ஏக்கர் காணி அளவில் மக்கள்கிட்ட இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, எங்க அபகரிப்புகள் நடக்குதுண்டு, எந்த திணைக்களங்களால நடக்குதுண்டு. விடுதலை புலிகள் இருக்கையில் இந்த காணிகள் ரெண்டு ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ஏக்கர் தான் வன இலாகாட்ட இருந்தது. இப்ப நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச ஏக்கர் கிடக்கு விடுதலை புலிகள்ன்ற காலத்துக்கு மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு. அப்ப யார் காணியை பாதுகாத்து வேண்ட பாருங்க, யார் இந்த மக்கள்கிட்ட காணிகளை பாதுகாத்து வேண்டும். அப்ப ஆனால் புதிய அரசாங்கம் அந்த நடவடிக்கைகளில் இருந்து மாறுபட்டு உண்மையிலேயே எனக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் திலகநாதன், ஜெகதீஸ்வரன் ரெண்டு பேரும் உடனே அந்த சந்திச்சு போட்டு வன இலாகா வனஜீவராசிகள் திணைக்களத்தை சந்திச்சு போட்டு வந்த உடனே போன முறை பாராளுமன்றத்தில் இருக்க எனக்கு சொன்னாங்க. அப்ப தாங்கள் சந்திச்சிருக்கிறோம் இந்த நடவடிக்கை, அவைகள நடவடிக்கைகளை நான் ஆதரிக்கிறோம். நிச்சயமாக மக்களுக்கான சேவைகள் நிறைவாக இருக்க வேண்டும் என்றதில் எங்களுடைய பணிகள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அரசாங்கம், புதிய அரசாங்கம் இதில் கவனம் செலுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.